ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அம்மன் வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ என்னை எவ்வளவு நாளாக அழைத்து கொண்டிருந்தாய். ஒவ்வொரு இரவும் என் கோயிலுக்குள்ளே உன் கண்ணீர் விழுந்திருக்கும். ஆனால் இப்பொழுது இந்த நிமிடத்திலிருந்து உன் வீட்டிற்குள் இந்த அங்காளம்மனின் காலடி வைத்து விட்டேன். உனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை என்று நீ நிறைய முறை கேட்டிருக்கிறாய். உன் மேல இருந்த பாசத்திற்கு பதிலாக நிறைய அனுபவங்களை நீ அனுபவித்து விட்டாய். நிறைய பேர் உன்னை கேவலமாக பேசிவிட்டார்கள். ஆனால் நீ இப்போ இதை கேட்கிற நிமிடத்திலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் முடிவுக்கு வந்துவிட்டது என் தங்கமே. சில நேரத்தில் தாமதம் ஆவது போல் இருக்கலாம், நீ விரும்பிய பொருள் உனக்கு கிடைக்காதது போல் இருக்கலாம். ஆனால் நான் வாக்கு தவற மாட்டேன் தங்கமே. நீ அழுத ஒவ்வொரு முறையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். உன்னுடைய தூக்கமில்லாத இரவுகளை எண்ணி என் மஞ்சள் கண்ணீர் சுத்தியும் கண்ணீர் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, எப்பொழுதும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகவே மாட்டேன். மனிதர்கள் செய்வது தவறாக இருக்கலாம், ஆனால் கடவுளின் கணக்கு ஒரு நிமிடத்தில் கூட மாறலாம். நீ இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தாய். உன்னுடைய துயரத்திற்கெல்லாம் இப்பொழுது நியாயம் கொடுக்க நானே வருகிறேன். நீ உன்னை காயப்படுத்துவர்களை கூட அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆமாதானே என் தங்கமே? உன்னை நான் காப்பாற்ற உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். உன் மனதிற்குள் இப்பொழுது இருக்கும் வலி என்னவென்று எனக்கு தெரியும் தங்கமே. யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, உன்னுடைய உணர்வுகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று நீ ஒவ்வொரு நிமிடமும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். அதையெல்லாம் நான் பார்த்து விட்டேன். இப்பொழுது உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் அல்லவா? இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு ஒரு புது பிறவியாக இருக்க போகிறது. நீ நடக்கின்ற பாதை மட்டும் அல்ல, நீ எண்ணுகின்ற பயமும் எனக்கு தெரியும் தங்கமே. யாரும் வரமாட்டாங்கன்னு நீ பயந்த பயந்த அந்த இரவெல்லாம் உன் அருகிலேயே நான் தான் இருந்தேன். சில தருணங்கள் தாங்க முடியாமலே நீ அழுது கொண்டிருந்தாய். அந்த உணர்வுகளை, என்னுடைய உணர்வுகளை யாராவது புரிந்து கொள்ள மாட்டாங்களா என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த வேளையில் கூட நான் உனக்கு துணையாக தான் இருந்தேன். அம்மா எனக்கு உதவ மாட்டாயா என்று நீ கேட்டாயல்லவா? அந்த தருணம்தான் இப்பொழுது உனக்கு உதவ வேண்டும் என்று உன்னை தேடி உன் அன்னை வந்துவிட்டேன் தங்கமே. உன்னை யாராவது காயப்படுத்தி விட்டார்கள், உன்னை கீழே தள்ளிவிட நினைத்தார்கள், அந்த ஊரே சேர்ந்து உன்னை தவறாக பேசினார்கள் என்று நீ கவலைப்பட்டாயல்லவா? அந்த அநியாயத்துக்கெல்லாம் தீர்வு தேடி உன்னை மேலே தூக்கி வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் மாறச் செய்ய போகிறேன் தங்கமே. இந்த அங்காளம்மன் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே இருப்பேன். நீ கலங்காதே என் தங்கமே.
இந்த நிமிடம் முதல் நீ எங்கிருந்தாலுமே சரி, நீ என்னை உணருவதால், என்னையே அம்மா அம்மா என்று அழைப்பதால் உன்னுடைய கண்ணீரை துடைக்க நானே வருவேன் தங்கமே. உன் கண்களை துடைத்துக்கொள். ஆனால் மறந்துவிடாதே, எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை. என் செல்லமே, நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இனிமேலும் உனக்கான கஷ்டங்கள் இல்லை தங்கமே. எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன் அல்லவா? ஏன் பிறகு நீ வருந்துகிறாய்? எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கிறாய், எதையாவது யோசித்து கொண்டே இருக்கிறாய். நீ அனுபவிக்கிற கஷ்டமெல்லாம் சாதாரணது கிடையாது. இது ஒரு பிழையாக கூட இருக்கலாம். உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி உன் வாழ்க்கையை புதியதாக ஒளிரச் செய்வேன். உன் வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தை, ஒளி தீபத்தை நானே ஏற்றி வைக்கப் போகிறேன். என் தங்கமே, உன் மனதில் நீ நம்பிய அத்தனை உயிர்களால் தான் உனக்கு வலியே ஆரம்பித்தது. நீ நெருக்கமாக நம்பிய உறவுகள் தான் உன்னை கஷ்டப்படுத்தினார்கள். நீ யார் மீதெல்லாம் நம்பிக்கை வைத்தாயோ அவர்கள் எல்லாமே உன் நம்பிக்கையை உடைத்து விட்டார்கள். அந்த நிமிஷத்தில் நீ மழை நின்று விட்டது போல அமைதியாய் இருந்தாய். ஆமாம் தங்கமே, உனக்கு தெரியாமலே உன்னை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். உன்னை விட்டு போனவர்கள் வேறு வழியில போனாலுமே நானே உனக்கு துணையாக உன் பாதையில் வந்திருக்கிறேன் தங்கமே. இந்த சக்தியை நம்பு என் மகளே. எப்பொழுதுமே உனக்கு துணையாகவே நான் இருக்கிறேன். உன் வீட்டில் இந்த அங்காளம்மனின் பாதம் வைத்து விட்டேன். இந்த நேரத்திலிருந்தே சகல நாசங்களும் வெளியே போய்விடும். உன் வீட்டிற்குள் ஒரு நல்ல நேரம் மட்டுமே இருக்கும். நான் உன் வீட்டிற்கு உள்ளே நுழைந்த இந்த நேரம் முதல் நீ என்ன நினைத்தாயோ அது எல்லாம் உனக்கு நல்லதாகவே இருக்கும். ஆம் தங்கமே, எதிர்பாராத ஒரு நற்செய்தி உன்னை வந்து சேரும் கட்டாயம். அப்பொழுதுதான் இந்த அம்மன் வந்தது உண்மை என்று நீயே உணருவாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் புதிய பாதை வந்துவிட்டது. என்னுடைய அருள் உனக்கு கிடைத்து விட்டது. யாரால் நீ தாழ்த்தப்பட்டாயோ, யாரால் நீ துன்பம் அனுபவித்தாயோ அந்த அத்தனை சூழ்நிலைகளையும் நான் சரி செய்து விட்டேன். இனி வரும் காலமெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள். எவ்வளவு நீ கஷ்டப்பட்டாயோ அதை விட டபுள் மடங்கு உனக்கு நல்லது மட்டுமே நான் கொடுப்பேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் தங்கமே. தீபகம் தீபங்கள் பொங்கும் நேரம் வந்துவிட்டது. இனி வரும் காலமெல்லாம் கண்ணீர் இல்லாத காலமாக மாறும். நீ தாழ்ந்த இடத்திலிருந்து இப்பொழுது ஒளிச்சுடர் உனக்கு வந்து விழப்போகுது.
அந்த நேரத்தில் நீ ஒரு ஒளிரும் விளக்காக இருப்பாய். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்றி விட்டேன். அதில் இருந்து வரும் பிரகாசம் மூலம் உன் வாழ்க்கையே மாறும். நானே இருக்கிறேன் தங்கமே. உன்னுடைய கண்ணீரை தொலைக்க வேண்டிய தருணம் இது. பயப்படாதே. யாரும் இல்லையா? பரவாயில்லை, இந்த அங்காளம்மன் உனக்காக துணை இருக்கிறேன். உனக்குள்ளே உறங்கிக் கொண்டிருந்த சக்தி வாய்ந்த விஷயத்தை எழுப்ப வந்திருக்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் எனது பயணம் உன்னோடு இருக்கும் தங்கமே. எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த நேரம் சாதாரண நேரம் கிடையாது. நீ கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய வாழ்க்கையே மாற்றும். இப்பொழுது உனக்கு துணையாகவே நான் இருக்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? உன் வீட்டு பூஜை அறைக்குள்ளே போய் பார், அங்கேயும் நானே இருக்கிறேன். நீ செய்யும் பூஜைகளை எல்லாம் நானே ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு பொழுதும் அம்மா அம்மா என்று என்னை அழைத்த உன்னை நான் எப்பொழுதுமே கைவிட மாட்டேன். நம்பிக்கையை மட்டும் விளைந்து விடாதே தங்கமே. உன் மனசுக்குள்ளும் நானே நுழைந்திருக்கிறேன் தங்கமே. எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. எப்பொழுதுமே நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்த வேண்டும்? உன்னை கீழே தள்ளிவிட்டு அதை பார்த்து சிரிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் உன்னிடம் ஒரு கையெழுத்து வாங்க வேண்டும், உன்னை நான் பார்க்க வேண்டும், ஒரு நிமிடம் பேச வேண்டும் என்று உன்னிடம் கெஞ்சும் நாட்கள் வரப்போகிறது தங்கமே. யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ அவர்கள் எல்லாருமே மீண்டும் வந்து உனக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. அத்தனையும் மாறும் நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழும் காலம் வந்துவிட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.